سيدنا محمد صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله السميع العظيم بفضل بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله المولانا العظيم. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: ما عمل آدمي من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அண்ணலம் பெருமானார் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபாய் தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், நாம் நம் குடும்பத்தார்கள், உலகிலே உண்டான அனைத்து சமூக மக்கள் அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கிருபையும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபை புனிதமான துல்ஹஜ் மாதத்தினுடைய நாட்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். புனிதமிகு ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றச் சென்றிருக்கின்ற ஹாஜிகள் இன்றைய தினம் மினா கூடாரங்களிலிருந்து தங்களுடைய ஹஜ்ஜினுடைய கிரியைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் மக்பூலானதாக, மப்ரூரான ஹஜ்ஜாக ஆக்கி அருள் புரிவானாக. நாமும் நம் குடும்பத்தார்களும் ஹஜ் உம்ராக்களை தொடர்ந்து செய்கின்ற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு சில தினங்களிலே ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய பக்ரீத் பெருநாளினுடைய நாள் நம்மை எதிர்நோக்கி இருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் ஈதுல் அல்ஹாவினுடைய அந்த நாளிலே நாம் நினைவு கூறுகின்ற ஒரு குடும்பம் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய குடும்பம். இந்த உலகத்திலே எத்தனையோ நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். முதல் நபியாக ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு எல்லா நபிமார்களின் தலைவரான நம்முடைய தலைவர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரை எல்லா நபிமார்களுடைய தலைவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஆனால் எல்லா நபிமார்களிலேயும் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய தியாகம் அல்லாஹுவுக்கு மிக பிடித்தமானதாக ஆனது. எனவே இந்த உலகம் இருக்கின்ற காலம் வரை ஹஜரத் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தார்களையும் இந்த உலகம் இருக்கின்ற வரை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் இந்த உம்மத்தே முஹம்மதியாவுக்கு அவர்களை நினைவு கூறுகின்ற, அந்த குடும்பத்தார்களை நினைவு கூறுகின்ற ஒரு நாளை அல்லாஹ் பெருநாளாகவே ஆக்கி வைத்தான். மகிழ்ச்சிக்குரிய நாளாகவே அந்த நாளை ஆக்கி இந்த தினத்திலே அந்த குடும்பத்தவர்களை நாம் நினைவு கூறும்படி அல்லாஹ் செய்திருக்கின்றான். அப்படி என்ன செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும்? அப்படி என்ன செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹுவுக்காக, அல்லாஹுவினுடைய இந்த மார்க்கத்திற்காக, அல்லாஹ் சொன்ன சொல்லுக்காக ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் அல்லாஹ் என்ன சொன்னானோ அதற்கு மறு கேள்வி கேட்காமல் அப்படியே கட்டுப்பட்டார்கள். ஏன், எதற்கு என்ற கேள்விகள் எல்லாம் இல்லை. அல்லாஹ் ஒன்றை ஏவிவிட்டால் உடனே அதை செய்வது, இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களுடைய உயரிய தன்மையாக இருந்தது. அல்லாஹுவினுடைய கட்டளை என்று வந்து விடுகின்ற பொழுது அதிலே நம்முடைய சிந்தனையோ அல்லது அதில் ஏதாவது குறைபாடுகளோ இல்லாமல் உடனடியாக நிறைவேற்றுகின்ற அந்த மாபெரும் தன்மை அல்லாஹுவுக்கு மிக பிடித்தமானதாக ஆனது. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியமின்றி கிடைக்கப்பட்ட மகனை அல்லாஹுவுக்காக அறுத்து பலியிடுங்கள் என்ற கட்டளை வந்த உடனேயே அறுக்க துணிந்தார்கள். தன்னுடைய மனைவியும் மக்களையும் கொண்டு போய் பாலைவனத்திலே விட்டுவிட்டு வாருங்கள் என்ற அல்லாஹுவினுடைய கட்டளை அந்த கட்டளை ஏன் என்று கேட்கவில்லை, எதற்காக என்று கேட்கவில்லை, அவர்கள் அங்கே சென்று எப்படி உயிர் வாழ்வார்கள் என்றும் அவர்கள் கேட்கவில்லை. அல்லாஹ்வினுடைய கட்டளை வந்தது, உடனே அதை நிறைவேற்றினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உணர்வு எப்படி இருந்ததோ அதே போன்ற உணர்வு அவர்களுடைய மனைவிக்கும் அவர்களுடைய மக்களுக்கும் இருந்தது என்று சொன்னால், ஒரு குடும்பமே அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதிலே, அல்லாஹ்வினுடைய சொல்லை அப்படியே கேட்பதிலே தங்களை அர்ப்பணித்தார்கள் என்றால், அதற்காக அல்லாஹ் கொடுத்த பரிசுதான் உலகம் இருக்கின்ற காலம் வரை அவர்களை நினைவு கூற வைப்பது. முழு உலகமும் அவர்களை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஏற்பாட்டை அல்லாஹ் செய்தான். அர்ப்பணித்தல், அல்லாஹுவுக்காக எதை வேண்டுமானாலும் நான் அர்ப்பணிக்க தயாராக இருக்கின்றேன், தியாகம் செய்ய தயாராக இருக்கின்றேன் என்ற சிந்தனையை ஒவ்வொரு முஸ்லீமினுடைய உள்ளத்திலேயும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்வு நமக்கு தடி தருகின்ற அழகிய பாடமாக இருக்கிறது. அல்லாஹுவுக்காக நான் எதையும் செய்வேன், அல்லாஹுவுக்காக என் மனம் என் மனம் ஒன்றை நாடுகின்றது, என்னுடைய அறிவு ஒன்றை செய்ய சொல்லுகின்றது, ஆனால் மார்க்கம் அதிலே மாற்றம் செய்ய சொல்லுகின்றது என்று சொன்னால், இந்த மார்க்கத்திற்காக அல்லாஹுவுக்காக என்னுடைய மனோ இச்சைகளை நான் விட்டு விடுவேன், என்னுடைய மனோ இச்சைகளை நான் விட்டுவிட்டு அதை தியாகம் செய்வேன். என்னுடைய மனது ஒன்றை ஆசைப்படுகின்றது, அது இந்த மார்க்கத்திலே ஹராம் என்று தடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால், இந்த மார்க்கத்திற்காக அல்லாஹுவுக்காக நான் அதை பொறுத்துக் கொள்வேன், என்னுடைய ஆசாபாசங்களை நீக்கிக் கொள்வேன், அல்லாஹுவுக்காக இந்த மார்க்கம் சொன்னதை நான் செய்வேன் என்று என்ற இந்த அர்ப்பணித்தல் தான் ஒவ்வொரு முஸ்லீம்களும் தங்களுடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டிய உன்னத பாடங்கள். யார் இதன்படி அல்லாஹுவுக்காக தன்னுடைய மனோ இச்சையை மாற்றிக்கொண்டார்களோ, தன்னுடைய இஷ்டத்திற்கென்று ஒரு செயலை செய்யாமல் மார்க்கத்திற்காக ஷரியத் ஒன்றை சொல்லிவிட்டது என்பதற்காக தன்னுடைய நிலைகளையெல்லாம் விட்டுவிட்டு அல்லாஹுவினுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன பரிசுகளை வெகுமதிகளை அல்லாஹ் தந்தானோ அந்த வெகுமதிகளை நமக்கும் அல்லாஹ் தர காத்திருக்கின்றான். அன்பானவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்னென்ன வெகுமதிகளை அல்லாஹ் வழங்கினான்? இந்த உலகம் இருக்கின்ற நாள் வரை அவர்களை நினைவு கூற வேண்டும். இந்த உம்மத்தை முஹம்மதியா ஒவ்வொரு தொழுகையிலேயும் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய பெயரை அல்லாஹ் சொல்ல வைத்தான். அத்தஹியாத்திலே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லுகின்ற பொழுது ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களையும் நாம் நினைவு கூறுகின்றோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ எப்படி அருள் புரிந்தாயோ அதுபோன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீ அருள் செய்வாயாக என்ற அந்த ஸலவாத்தை ஒவ்வொரு தொழுகையிலேயும் நாம் ஓதுகின்றோம். ஒவ்வொரு தொழுகையிலேயும் அவர்கள் நினைவு கூறப்படுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் என்னென்ன செயல்களை எல்லாம் செய்தார்களோ அல்லாஹ் அவைகளெல்லாம் இபாதத்தாக மாற்றிவிட்டார். அவர்கள் சாதாரணமாக செய்த செயல்களை எல்லாம் இபாதத்தாக அல்லாஹ் மாற்றிவிட்டான். அவர்கள் தண்ணீருக்காக அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சஃபா மர்வா மலைகளுக்கு மத்தியிலே அவர்கள் ஓடியதை இன்றைக்கு உம்ரா ஹஜ்ஜுக்காக சென்றவர்கள் அதை அமலாக செய்கின்றார்கள். சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியிலே ஓடுகின்றார்கள். அன்றைக்கு ஹாஜரா அம்மா அவர்கள் ஓடினார்கள் என்றால் தண்ணீருக்காக ஓடினார்கள். இன்றைக்கு ஹரமை சுற்றி ஜம்ஜம் தண்ணீர்கள் நிறைந்திருந்தாலும் அந்த ஹாஜரா அம்மாவுடைய தியாகத்தை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களை நாம் கபூல் செய்து கொண்டோம். எனவே அவர்கள் என்ன செய்தார்களோ அதை நீங்கள் செய்யுங்கள். அவர்கள் தண்ணீருக்காக ஓடினார்கள், நீங்கள் தண்ணீரை வைத்துக் கொண்டே ஓடுங்கள். அங்கே தண்ணீர் இருக்கின்றது, ஆனால் அவர்களை நினைவு கூறும்படி அல்லாஹ் செய்துவிட்டான். அவர்கள் செய்ததை அமலாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் ஆக்கிவிட்டான். இப்படி பல்வேறு சிறப்புகளை ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய அர்ப்பணித்தல், அவர்களுடைய அர்ப்பணித்தலுக்கு பரிசாக அல்லாஹ் வழங்கினான். அவர்களுடைய தியாகத்திற்கு பரிசாக அல்லாஹ் வழங்கினான். தன்னுடைய மகனை அறுக்க துணிந்தார். சுவனத்திலிருந்து ஒரு ஆட்டை அல்லாஹ் கொடுத்து, உன்னுடைய மகனாருக்கு பதிலாக இந்த ஆட்டை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு அந்த கடமையை இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு வணக்கமாக இபாதத்தாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்றால் அந்த குடும்பத்தை அல்லாஹ் எவ்வளவு நேசித்திருப்பான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பான பெருமக்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் மார்க்கத்திற்காக என்ன அர்ப்பணம் செய்து விட்டோம்? அல்லாஹுவிற்காக நான் என்னுடைய மனோநிலையிலிருந்து இதை நான் மாற்றிக்கொண்டேன். என் மனம் ஒன்றை நாடுகின்றது, ஆனால் அல்லாஹ் இதை தடுத்திருக்கின்றான் என்பதற்காக நான் அதை விட்டுவிட்டேன் என்று எதையாவது நாம் சொல்ல முடியுமா? நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய அறிவும் மனமும் என்ன சொல்லுகின்றதோ அதை செய்து கொண்டு சென்று கொண்டே இருக்கின்றோம். ஷரியத் ஒன்றை தடுத்திருக்கின்றது என்று சொன்னாலும் கூட அதை நாம் சிந்திப்பதில்லை, அந்த ஷரியத்திற்கு மதிப்பளிப்பதில்லை. அல்லாஹும் ரசூலும் ஒன்றை கூறியிருக்கின்றார்களே, அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நம்முடைய மனோ இச்சைகளை நாம் அர்ப்பணிக்காத சூழ்நிலைகள் தான் இன்றைக்கு இருக்கின்றது. நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹுவுக்காக நாம் அர்ப்பணிக்கின்ற பொழுது, இந்த மார்க்கத்திற்காக ஒன்றை நாம் இழக்கின்ற பொழுது அல்லாஹ் அதனுடைய வெகுமதிகளை நமக்கு அதிகமாக தருவான். அல்லாஹ் ஒன்றை ஹராம் என்று சொல்லிவிட்டான், ஆனால் நமக்கு தேவை இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் ஹராம் என்று சொன்னதற்காக நாம் அதை விட்டுவிட்டோம். நம்முடைய தேவைகளையும் க தேவைகளையும் மீறி நாம் அதை செய்யாமல் விட்டுவிட்டோம் அல்லாஹுவுக்காக என்று சொன்னால், அல்லாஹ் அவன் எதிர்பார்க்காத புறத்திலிருந்து அல்லாஹ் அந்த அடியானுக்கு உதவி செய்வான் என்பதை நாம் பார்க்கின்றோம். எப்படி ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுவனத்திலிருந்து ஒரு ஆட்டை கொடுத்து அல்லாஹ் உதவி செய்யினானோ, அதே போன்று அல்லாஹ் மலக்குகளின் மூலம் இந்த அடியார்களுக்கு உதவி செய்வான். நாம் அல்லாஹுவின் மீது முழுமையான தவக்குல் வைத்தோம் என்று சொன்னால், நான் அல்லாஹுவுக்காக எதையும் தியாகம் செய்ய தயார், என்னுடைய மனோ இச்சையின்படி நான் வாழ மாட்டேன், ஷரியத் என்ன சொல்லுகின்றதோ அதன்படிதான் நான் வாழ்வேன் என்று நாம் முடிவெடுத்துக் கொண்டால், அல்லாஹ் நமக்கும் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு செய்த உதவியை போன்று நமக்கும் அல்லாஹ் அந்த உதவிகளையும் வெகுமதிகளையும் தர காத்திருக்கின்றான். ஆனால் எல்லா விஷயங்களிலேயுமே நாம் மார்க்கத்துக்கு முரணாக இன்றைக்கு இந்த மனித சமுதாயம் சென்று கொண்டிருப்பதை யாராலும் மறுக்க முடியாது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நமக்கு என்ன பிரியமோ அதை செய்து விடுகின்றோம். நம்முடைய மனசு என்ன சொல்லுது, நம்முடைய தேவை என்னவோ அதை செய்து விடுகின்றோம். எந்த விஷயத்திலேயும் இதிலே மார்க்கம் என்ன சொல்லுகின்றது என்று பார்ப்பவர்கள் மிக குறைவு. ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்தினுடைய ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நாம் முதலில் கவனிக்க வேண்டியது ஷரியத் இதிலே என்ன சொல்லுகின்றது, அல்லாஹும் அல்லாஹினுடைய ரசூலும் இதிலே என்ன வழிகாட்டுகின்றார்கள். அவர்கள் அது சரி என்று சொன்னால் நாம் அதை செய்ய வேண்டும். அவர்கள் சரியில்லை என்று சொல்லிவிட்டால் அந்த காரியத்திலிருந்து விலகி இருப்பதே சாலச் சிறந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை இந்த உம்மத்திற்கு அர்ப்பணிப்பை நமக்கு கற்றுத்தருகின்றது. அல்லாஹுவுக்காக அர்ப்பணிக்க நீங்கள் தயாராகுங்கள். அல்லாஹுவுக்காக உங்களுடைய தொழுகைக்காக சில நேரங்களை, தொழுகைக்காக உங்களுடைய வியாபாரங்களை அர்ப்பணியுங்கள். தொழுகைக்காக மார்க்கத்தினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்ச நேரங்களை, தூக்கத்தை நீங்கள் அர்ப்பணியுங்கள். உங்களுடைய நேரங்களை அர்ப்பணி அர்ப்பணம் செய்யுங்கள்.
இப்படி நாம் எந்த விதங்களிலெல்லாம் மார்க்கத்திற்காக அர்ப்பணிப்புகளை மேற்கொள்ள முடியுமோ அந்த விதங்களிலெல்லாம் நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் இந்த உலக காரியங்களை மார்க்கத்திற்காக நாம் அர்ப்பணிக்கின்ற பொழுது, தியாகங்கள் செய்கின்ற பொழுது அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய வெகுமதிகளை இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் நமக்கு தயார் செய்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. அன்பானவர்களே.